கோவை வடகோவை பகுதியில் உள்ள ஸ்ரீ மாருதி கான சபா மார்கழி இசை மற்றும் நாட்டிய கலை விழாவினை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இன்று முதல் ஜனவரி நான்காம் தேதி வரை நடத்தவுள்ளது. இன்று மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற்ற துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிறுவனர் கிருஷ்ணன் மற்றும் சங்கர் குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் மோகன் சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பரதநாட்டியம் மற்றும் மார்கழி மாத சிறப்பு பரதநாட்டியங்களை ஆடினர்.
அனைவருக்கும் இனிய ஒரு மாலை வணக்கம். நம்ம இசை, பரதநாட்டியம் இந்த மாதிரி விழாக்கள் வந்து மார்கழி மாதத்தில் நம்ம எல்லா கோயில்களிலும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விழா. இது வந்து சென்னையில் இசை நாட்டிய நிகழ்ச்சிகளுக்காக ஒரு மாதம் முழுக்க அனைத்து சபாக்களும் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சபாவில் இந்த மாதிரி ஒரு முழு அந்த மார்கழிக்கு தேவையான அந்த ஒரு இசை நாட்டிய நிகழ்வுகள் நடைபெறதில்லை. அந்த குறையை போக்குறதுக்கு நம்மளது ஸ்ரீ மாருதி கான சபா பரதநாட்டிய நிகழ்ச்சிக்கும் இசை நிகழ்ச்சிக்கும் இந்த மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்திருக்கிறோம். பெருந்திரளாக அனைத்து ரசிக பெருமக்களும் வந்து இதை கண்டுகளித்து கண்டுகளிக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி இந்த நாட்டிய இசை கச்சேரிகளில் பங்கே பங்கு பங்கேற்கிறதுக்காக வெளிநாடுகளிலிருந்தும் அப்புறம் சென்னை போ பெங்களூர் போன்ற ப பல மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் டெல்லி இந்த மாதிரி தூர தேசத்துலேருந்து எல்லாரும் வந்து இங்கே நிகழ்ச்சிகள் நடத்துகிற தயாராக இருக்காங்க. நல்ல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதனால் இந்த ஸ்ரீ மாருதி கான சபா ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறிலிருந்து ஜனவரி நான்கு வரை இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து சாயந்தரம் நாலு மணியிலிருந்து தொடர்ந்து ஒன்பது மணி வரைக்கும் நட நடக்கும். அனைவரும் வந்து கண்டுகளித்து வாழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.